Hi friends, total watch hour check பண்ணலாம் வாங்க. அதுக்கு Y T studio touch பண்ணிக்கங்க. Y T studio touch பண்ணதும் கீழே பாருங்கள், ஒரு எஸ் சிம்பிள் காட்டுது. அந்த எஸ் சிம்பிள் வந்து நீங்கள் டச் பண்ணதும் உள்ளே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் பாருங்கள், உங்களுடைய டோட்டல் வாட்ச் அவர் அங்கே தான் ஆட் ஆகிட்ருக்கும். நீங்கள் வந்து மூணாயிரம் மணி நேரம் கம்ப்ளீட் பண்ணணும். இல்லை அப்படின்னா மூணு மில்லியன் வியூஸ் கம்ப்ளீட் பண்ணணும். அப்படி கம்ப்ளீட் பண்ணினா தான் நீங்கள் வந்து மேனிடேஷன் அப்ளை பண்ண முடியும். அது வந்து உங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜ் பாருங்கள், நீங்கள் ரெண்டு மானிட்டேஷனுக்குமே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக ரீச் பண்ணியிருக்கணும். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இல்லை அப்படின்னா நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் அவர் வாங்கணும். டென் மில்லியன் வியூஸ் வாங்கணும். இதெல்லாம் நீங்கள் வாங்கினா தான் அப்ளை பட்டன் இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணால் ஓகே ஆகும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த அப்ளை பட்டன் வந்து ஓப்பன் ஆகாது. அப்புறம் நீங்கள் வந்து சேனல் பேஜில் முன்னாடி வந்து உங்களுக்கு வாட்ச் அவர் காட்டும். அது வந்து ஒவ்வொரு மாதமும் இருபத்தி எட்டு நாளைக்கு உள்ள வாட்ச் அவர் மட்டும்தான் அங்கே ஆட் ஆகும். அங்கே ஒரு சிலர் அந்த இடத்துல வாட்ச் அவர் குறையும் போது பயந்துடுறீங்க. அது வந்து உள்ளே தான் ஆட் ஆகும். அது எப்படி செக் பண்ணுறதுனா, அந்த வாட்ச் அவரை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அங்கே வந்து உங்களுடைய டோட்டல் வாட்ச் அவர் வந்து ஆட் ஆகும். உங்களுக்கு வாட்ச் டைம் காட்டுது பாருங்கள். அந்த இடத்த நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டோட்டல் வாட்ச் அவர் காட்டும். உங்களுடைய எத்தனை நாளைக்குள்ளே வாட்ச் அவர் நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு கேட்கும். இப்போ நான் வந்து லைஃப் டைம் கொடுக்குறேன் பாருங்கள். இருபத்தி எட்டு நாளைக்கு வேணுமா இல்லை எத்தனை நாளுக்கு உள்ளது வேணும் அப்படின்னு கேட்கும். நீங்கள் அதை ட்ரோல் பண்ணிவிட்டு லைஃப் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டோட்டல் வாட்ச் அவர் வந்து அங்கே ஆட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய டோட்டல் வாட்ச் அவர் வந்து ஆயிரம் மணி நேரம் காட்டுது. ஆனால் முன்னாடி பேஜில் வந்து எனக்கு நானூறு காட்டுது. அது வந்து டுவெண்ட்டி எயிட் இருபத்தி எட்டு நாளைக்கு உள்ள வாட்ச் அவர். இதில் வந்து டோட்டல் வாட்ச் அவர் வந்து ஷார்ட்ஸுக்கும் வீடியோவுக்கும் நீங்கள் போடுற லைவுக்கும் வர டோட்டல் வாட்ச் அவர் இது. ஆனால் மானிட்டேஷனுக்கு வந்து நீங்கள் போடுற வீடியோவுக்கும் லைவுக்கும் உள்ள ம வாட்ச் அவர் மட்டும்தான் மானிட்டேஷனுக்கு ஓகே பண்ணுவாங்க. ஷார்ட்ஸுக்கு வர வாட்ச் டைம் வந்து இந்த கணக்கில் உங்களுக்கு வராது. டோட்டல் கணக்கில் அதிகமாக இருக்கே அப்படின்னு நம்ம கணக்கு பார்க்கக்கூடாது. யூடியூப்போடைய வாட்ச் டைம் கணக்கே வேறு, அதை நம்ம வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். இந்த கோடு பாருங்கள், நீங்கள் அங்கங்கே டச் பண்ணீங்க அப்படின்னா அந்த தேதிப்படி உங்களுக்கு எந்தெந்த தேதியில் எவ்வளோ வாட்ச் டைம் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து காட்டும். இதை நம்ம வந்து டச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தேதிப்படியே உங்களுக்கு காட்டிடும். இதுதாங்க நம்ம வந்து வாட்ச் டைம் பார்க்குற விதம். நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் மொத்தம் மூணு இடத்துல உங்களுக்கு வாட்ச் டைம் காட்டும். மூணு இடத்துலையுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் காட்டும். அதனால் நம்ம வாட்ச் டைம் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும்.